الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்று இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அதன் பயனாக நாளை மறுமை நாளையிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினுடைய அந்த பொருத்தத்தை, சுவனத்தினுடைய சுகமான வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இல்லாமல் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில், உலக வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய அமல்களை அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய ரசூலும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். நாம் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை, மறுமையினுடைய வெற்றியை பெறுவதற்கு நம்மிலேயே இரண்டு தடைகள் இருக்கிறது. அதுதான் நஃப்சு, ஷைத்தான் என்று சொல்லக்கூடிய இரண்டு தடைகள். அந்த இரண்டு தடைகள் நஃப்சு நமக்குள்ளேயே இருக்கிறது. நஃப்சு எதையெல்லாம் சொல்கிறதோ, நஃப்சிலே எதுவெல்லாம் தோன்றுகிறதோ, கல்விலே எதுவெல்லாம் உதிக்கிறதோ அதையெல்லாம் செய்பவன் மனிதனாக இருக்க முடியாது. மிருகங்கள் அவற்றை செய்யக்கூடியதாக இருக்கிறது. மனிதன் என்பவன் கல்விலே தோன்றக்கூடியதை எல்லாம் மனிதன் செய்வானேயானால் அவன் மனிதத்தன்மையிலே இருக்க முடியாது. எனவே நமக்குள்ளே இருக்கக்கூடிய இரண்டு எதிரிகள், ஒன்று ஷைத்தான், இன்னொன்று நஃப்ஸ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஷைத்தானை விட நஃப்ஸ் மிக கடுமையானது, உங்களுக்கான மிகப்பெரிய எதிரியானது என்பதை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லுவான். ஷைத்தானுடைய அந்த தீங்கை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிற பொழுது, இன்ன கைத ஷைத்தானி கான வஹீஃபா, ஷைத்தான் பலகீனமானவன் என்பதாக சொல்லுவான். காரணம் என்ன தெரியுமா? அந்த நஃப்ஸ் என்று சொல்லக்கூடிய உள்ளத்திலே உதித்த தற்பெருமையின் காரணமாகத்தான் ஷைத்தானே வழிகட்டு போனான், அல்லாஹ்வினுடைய அந்த சாபத்தை சம்பாதித்துக் கொண்டான். எனவே நஃப்ஸ், ஷைத்தான் என்ற இரண்டு நம்முடைய இரண்டு எதிரிகளை நாம் சீர்தூக்கி பார்க்கிற பொழுது நஃப்ஸ் என்பது மிகப்பெரிய எதிரி. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நஃப்ஸினுடைய தீங்கை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான், இன்ன கைத குன்ன அதீம், உங்களுக்கான நஃப்ஸ் என்பது அதனுடைய கெடுதிகள் அபாரமானது என்று சொல்லுவது என்று சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஷைத்தான் உங்களுடைய உடம்பிலே எங்கெல்லாம் உதிரம் இரத்தம் ஓடுகிறதோ அங்கெல்லாம் ஷைத்தானும் சேர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அந்த ஷைத்தானுடைய கெடுதிகளை விட, ஊசலாட்டத்தை விட நஃப்ஸ் என்பது நமக்குள்ளே இருக்கிறது, நம்முடைய உடல் சார்ந்து இருக்கிறது. எனவே அதனுடைய கெடுதிகள், தீமைகள் அதிகம் அதிகம் இருக்கிறது. எனவே நமக்குள்ளே இருக்கக்கூடிய இரண்டு எதிரிகளின் அந்த சதிகளை முறியடிப்போம், இரண்டு எதிரிகளை வென்றெடுப்போம். இரண்டு எதிரிகளையும் நம்முடைய எதிரிகளாக நாம் எண்ணி அவர்களுடைய சதிவலையிலே சிக்காமல் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை, ஷைத்தான், நஃப்ஸ் இந்த இரண்டினுடைய தீங்குகளை விட்டும் நாம் நீங்கி அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை யாரெல்லாம் சம்பாதித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வின் வெற்றியை பெற்றுக் கொண்டார்கள், அல்லாஹ்வின் சுவனத்தை பெற்றுக் கொண்டார்கள். இந்த நஃப்ஸ், ஷைத்தான் இந்த இரண்டு மிகப்பெரிய எதிரிகளிடமிருந்து நம்மை இன்றைய சூழ்நிலையில் நம்மை பாதுகாத்து தரக்கூடியவர்கள் அல்லாஹ்வினுடைய இறைநேசர்கள். அவர்களுடைய இறைநேசர்களுடைய தொடர்புகள் நம்முடைய கல்புகளை வெளிச்சமாக்கி தரும், நம்முடைய கல்புகளை பலப்படுத்தும், நம்முடைய கல்புகளை அது வெளிச்சமாக்கி பிரகாசமாக ஆக்கி தரும். இதுதான் இன்றைய நம்முடைய கல்புகளை வெளிச்சமாக்கக்கூடிய வழிகள் என்பதை உணர வேண்டும். எனவேதான் ஷேகுமார்கள், ஆன்மீகத்திலே இருக்கக்கூடிய ஷேகுமார்களுடைய தொடர்பிலே நீங்கள் உங்களுடைய கல்புகளை அல்லாஹ்வோடு நெருக்கத்திலே ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறோம். சில பேர்கள் அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு வலிமார்களுடைய ஷேகுமார்களுடைய தொடர்புகள் தேவையில்லை, நான் நேரடியாகவே அல்லாஹ்வின் பொருத்தத்தை அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற்றுக் கொள்கிறேன் என்று வாதிடக்கூடியவர்கள் வழி தவறி விடுகிறார்கள், அல்லது அவர்களை ஷைத்தான் வழிகெடுத்து விடுகிறான் என்பதை நிதர்சனமாக நாம் உலகத்திலே கண்டு வருகிறோம். எனவே நப்சு ஷைத்தான் என்கிற இரண்டு எதிரிகளிடமிருந்து நாம் பாதுகாப்பை பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு வலிமார்கள் ஷேகுமார்களுடைய தொடர்பிலே தான் அது சாத்தியம் என்பதை திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய பல்வேறு வசனங்களில் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். வமன் யுத்லில் ஃபலன் தஜித லஹு வலியன் முர்ஷிதா. யாரையெல்லாம் நாம் வழிகேட்டிலே விட்டுவிட வேண்டும் என்று நாடிவிட்டோமோ அவர்களுக்கு வழிகாட்டி ஒருவரை நாம் ஏற்படுத்த மாட்டோம் என்று அல்லாஹ்வினுடைய கலாம் ஷரீஃப் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நமக்கான வழிகாட்டிகள் இன்றைய சூழ்நிலையில் ரிஜாலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் வாலிகள், அல்லாஹ்வை சார்ந்து வாழக்கூடியவர்கள் நமக்கான வழிகாட்டிகள். எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஷேகுமார்களுடைய வலிமார்களுடைய தொடர்பிலே அவர்களுடைய சொஹபத்திலே இருந்து அவர்களுடைய சொஹபத்திலேயே வாழ்ந்து நப்சு ஷைத்தானுடைய அந்த சூழ்ச்சிகளில் இருந்து பாதுகாப்பை பெறுவோமாக. எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.